துப்புரவு பணியாளர்கள், இவர்களை பார்த்தாலே பத்து அடி தள்ளி போகும் நாம். ஏன் நாம போடுற குப்பைகளையும் கழிவுகளையும் அவங்க அள்ளுறாங்களே, அதனால தள்ளி போறோமா? நியாயமா பார்த்தா அவங்கள தான் நம்மளை பார்த்து ஒதுங்கி போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நாம தான் மனசுலையும் உடம்பாலையும் அழுக்கா இருக்கோம். மனுஷனுக்கு ஆறு அறிவு இருந்து என்னங்க பிரயோஜனம்? எதை எதை எந்த இடத்துல போடணும்னு எத்தனை முறை சொல்லியோ அவங்களுக்கு கொஞ்சம் கூட உரைக்கவே மாட்டேங்குது. நீங்க கண்ட இடத்துல எச்சில் துப்புறதையும் மலம் கழிக்கிறதையும் இவங்க தான் சலிக்காம அள்ளி வாரி போடுறாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அதையே அந்த கையால் அள்ளி போட்டு அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? அந்த சாப்பாடு அவங்களுக்கு செமிக்குமா? இல்ல சாப்பிட தான் பிடிக்குமா? இப்படி துப்புரவு பணியாளர் பற்றி எவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இங்க ஒரு எழுபது வயது பாட்டிக்கு காவல்துறையினர் செய்த மரியாதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஒரு அற்புதமான போட்டோ. கேரளாவில் ஒரு காவல் நிலையத்தில் முப்பது ஆண்டுகளாக பகுதி நேர துப்புரவு பணியாளராக பணியாற்றிய திருமதி ராதா. இவங்களுக்கு வயது எழுபது. வயது முதிர்வு காரணமாக தொடர்ந்து பணியாற்ற இயலாத காரணத்தால் கடைசியாக காவல் நிலையத்தில் இருந்து செல்லும் போது காவல் நிலைய காவலர் வழக்கத்திற்கு மாறாக கார்ட் ஆஃப் ஹானர் எனும் உயரிய மரியாதை அளித்து வழி அனுப்பி வைத்தனர். மரியாதை என்பது தன்னுடைய செயலால் பிறர்தானே அளிக்க வேண்டும், கேட்டு பெறக்கூடாதல்லவா? மேலும் இந்த வீடியோ பத்தின கமெண்ட்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.